வணக்கம். இந்த வீடியோல தசமக வித்யாக்கள்ல 8வது தேவியாக சொல்லப்படக்கூடிய பகலா தேவியுடைய வரலாறை பத்தி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. பகலா தேவி, இந்த தேவியுடைய அவதாரத்தை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால தசமக வித்யாக்கள் யாரு அப்படிங்கிறத சுருக்கமா பார்த்துக்கலாம். தசமக வித்யாக்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடியவங்க 10 தேவிகள், 10 சக்தியுடைய ஆதி சக்தியுடைய அம்சமான தேவிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லைன்னா 10 தச வித்தைகளை சொல்லக்கூடிய மாந்திரீக தாந்திரீக வித்தை முறைகளை சொல்லி கொடுக்கக்கூடிய வித்தைகளாக கலைகளாக எடுத்துக்கிட்டாலும் சரி, சாக்த வழிபாடு சாக்த மதம்னு சொல்லப்படக்கூடிய தேவியை ஆதிசக்தியை முதல் தெய்வமாக, சிவபெருமானையோ பெருமாளையோ அவங்க முதல் தெய்வமாக வச்சிருக்க மாட்டாங்க. ஆதிசக்தியாக சக்தி தான் இந்த உலகத்தை வடிவமைத்தாள். அந்த சாக்த மத வழிபாட்டுல இந்த தசமகா வித்யாக்களுக்கு ரொம்பவே முன்னுரிமை கொடுக்கப்படும். அது மட்டும் இல்லாம எந்திர வழிபாடுகளை, தாந்திரீக மாந்திரீக வழிபாட்டு முறைகளை கடைபிடிக்கக்கூடியவங்களும் அவங்களுடைய அருளை வாங்கிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படின்னா எந்த தேவி பகளாமுகி தேவியானவள் யந்திர வழிபாடு மாந்திரீகம் தாந்திரீகம் பண்ணக்கூடியவங்க மட்டும்தான் வழிபாடு செய்யக்கூடிய தேவியான்னு சொல்லி கேட்டா அப்படி இல்லை. ஆனா முக்கியமாக அவங்க இந்த தேவிகளுக்கெல்லாம் முன்னுரிமை கொடுத்து அவங்களுடைய அருளை வாங்க முயற்சி பண்ணுவாங்க. அதுக்கு பின்னால என்னென்ன காரணங்கள் இருக்கு? முதல்ல பகளாமுகி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த தேவி தமிழ்நாட்டு பக்கம் அந்த அளவுக்கு பிரசித்தியா இல்லையே, எந்த பகுதிகளில் இந்த தேவியை அதிகமாக கும்பிடுறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டா மேற்கு வங்கம், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், ஒடிசா இந்த பக்கமெல்லாம் இந்த தேவிக்கான வழிபாடுகள் ரொம்பவே அதிகமா இருக்கு. இமாச்சல பிரதேசம் வரைக்கும் கும்பிடுறாங்க. அதுக்காக தென் திசையில எல்லாம் இந்த தேவிக்கான கோயில்கள் இல்லையா, வழிபாடுகள் இல்லையான்னு சொல்லி கேட்டா இருக்கத்தான் செய்யுது. நம்முடைய திருநெல்வேலியில கூட இந்த தேவிக்கான கோயில்கள் இருக்கு, தெலங்கானால இருக்கு, கர்நாடகால இருக்கு. ஆனாலும் விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுலதான் இந்த தேவிக்கான கோயில் இருக்கு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்டா, இந்த தேவியை கோயிலுக்கு போய் சாமி கும்பிடுறது ஒரு முறை அப்படின்னு சொன்னா, சாதனைகளால இந்த தேவியுடைய மந்திரத்தை உச்சாடனம் பண்ணி தனிப்பட்ட முறையில இந்த தேவியுடைய அருளை வாங்கிக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய கூட்டமே இருக்குது. அதனால அவங்கெல்லாம் வந்து சாமி கும்பிடுறதுக்கு ஒரு கோயில் எல்லாம் தேவைப்படல. ஒரு குறிப்பிட்ட இடங்கள்ல, தனிமையான இடங்கள்லயே இந்த தேவியுடைய மந்திரத்தை உச்சாடனம் பண்ணி அந்த சாதனாவில அவங்க என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்னு அவங்களுடைய குருமார்கள் அவங்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்களோ அதையெல்லாம் கேட்டுக்கிட்டு தனிப்பட்ட முறையிலேயே இந்த தேவியுடைய அருளை அவங்களால வாங்கிக்கிற முடியும். அவங்களுக்கு கோயில்கள் எல்லாம் தேவைப்படாது. இப்படியாக இந்த தேவியுடைய வழிபாட்டிலேயே இவ்வளவு மர்மங்கள் இருக்குதே அப்படின்னு சொல்லும்போது இந்த தேவியை யாரெல்லாம் எப்படி கும்பிடுறாங்க அப்படின்னு பார்ப்போம். அதுக்கு முன்னால இந்த தேவியுடைய அவதாரம் எப்படி நடந்துச்சு அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கிறணும்.
இந்த தேவியுடைய சிறப்பே என்ன அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, நம்ம ஊர்ல வாராகி அம்மா அப்படின்னு கும்பிடுறோம் பாருங்க, அந்த வாராகி அம்மாவுடைய ஒரு அம்சமாக கூட இந்த தேவியை நம்ம சொல்லலாம். வாராகி அம்மா எப்படி நம்முடைய எதிரிகள் கிட்ட இருந்து நம்மளை காப்பாத்துவாளோ, எதிரிகளை எல்லாம் துவம்சம் செய்வாளோ, அழிச்சு முடிப்பாளோ, அதை போல இந்த தேவி பகலாமுகியும் எதிரிகளை எல்லாம் கட்டுப்படுத்தக்கூடிய தேவியாக, எதிரிகளை எல்லாம் ஸ்தம்பிக்க வைக்கக்கூடிய தேவியாக, அவங்கள பேரலைஸ் பண்ணக்கூடிய தேவியாக, அவங்கள முடக்கக்கூடிய தேவியாக நமக்கு அருள் புரிவாள். அதுதான் அவளுடைய ரொம்பவே முக்கியத்துவமான அந்த சிறப்பான அம்சமே, எதிரிகளை முடக்கக்கூடியவ. எதிரிகளை மட்டும்தான் அவளால முடக்க முடியுமான்னு சொல்லி கேட்டா, இந்த மூணு உலகத்தையும், மேலோகம், பூலோகம், பாதாள உலகம் அத்தனையுமே அவளால முடக்கி வைக்க முடியும், கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர முடியும். அந்த அளவுக்கு சக்தியான இந்த தேவி எங்க பிறக்கிறா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். இந்த தேவியானவள் முதன் முதல்ல உருவான இடமானது சௌராஷ்டிர பகுதி. இந்த குஜராத்துடைய மேற்கு பக்கமாக சௌராஷ்டிர தீபகற்பம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த பகுதியில தான் இந்த தேவி முதன் முதல்ல அவதாரம் எடுத்து வர்றா. சரி, இவளுடைய அவதாரத்துக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டா, விஷ்ணு பரமாத்மா இந்த உலகத்தை காப்பாத்துறதுக்கு இந்த தேவியுடைய அருள் வேணும் அப்படின்னு இவளுடைய மந்திரத்தை உச்சாரணம் பண்ணி இந்த தேவிய பூமிக்கு கொண்டு வந்து சேர்த்தாரு அப்படின்னு சொல்லப்படுது. இதுல நம்ம ஒரு விஷயத்தை கவனிக்கணும். தேவியுடைய அவதாரமே நிகழல, தேவி எப்படி பிறக்க போறா அப்படிங்கிறதையே நம்ம இப்பதான் பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். ஆனா தேவி உருவாகிறதுக்கு முன்னாலேயே அவளுடைய மந்திரத்தை உச்சரித்து மகாவிஷ்ணு இந்த தேவிய ஏன் பூமிக்கு கொண்டு வந்தாரு அப்படின்னு நமக்கு ஒரு சந்தேகம் வரலாம். இப்படி உருவாகாத ஒரு தேவிக்கான மந்திரம் மகாவிஷ்ணுவுக்கு எப்படி கிடைச்சிச்சு அப்படின்னு நமக்கு ஒரு சந்தேகம் வரலாம். அது போக மகாவிஷ்ணுவால இந்த உலகத்தை காப்பாற்ற முடியலையா, இந்த பகலாதேவி வந்துதான் உலகத்தை காப்பாத்தணும் அப்படின்னு மகாவிஷ்ணுவுக்கு என்ன ஒரு கட்டாயம் அப்படின்னு நமக்கு நிறைய சந்தேகங்கள் வரலாம். இதுக்கெல்லாம் பதில் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, சத்தியயுகமானது, இப்ப நம்ம கலியுகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இந்த கலியுகமானது நான்காவது யுகம் அப்படின்னு சொல்லப்படும். முதல் யுகமானது கிருத்த யுகம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சத்திய யுகம். அந்த சத்திய யுகம் காலகட்டத்துல இந்த உலகத்துல ஒரு மிகப்பெரிய பிரளயம் உண்டாச்சுன்னு சொல்றாங்க. அது மிகப்பெரிய பிரளயம்னு சொல்லப்படுது. ஒரு பிரபஞ்சத்தினுடைய மிகப்பெரிய சூறாவளிங்கிறாங்க. இந்த அண்ட சராசரம் எல்லாம் சுத்தி அடிச்சு வந்த ஒரு பெருங்காத்து, ஒரு புயல் காத்துன்னு சொல்றாங்க. அந்த பிரளயத்தின் போது, அந்த பெரும் புயல் காத்தின் போது இந்த உலகமே அழிக்கப்படுது. உலகத்துல இருக்க ஒவ்வொரு உயிர்களும் அழிக்கப்படுறாங்க. உலகமே ஒட்டுமொத்தமா அழிக்கப்பட்டுக்கிட்டே வந்துகிட்டு இருக்கும்போது மிகப்பெரிய முனிமார்கள், தேவாதி தேவர்கள் எல்லாம் கூட அந்த பிரளயத்துல அந்த பெருங்காற்றுல அழிக்கப்பட்டு வர்றதுனால இனிமேல் இந்த சத்தியயுகத்தோட இந்த உலகமே அழிஞ்சு போயிரும், பின்னால வரக்கூடிய யுகங்கள் எல்லாம் வராமலே போயிருமோ அப்படின்னு சொல்லி மகாவிஷ்ணு சிவபெருமான் கிட்ட முறையிட்டார்னு சொல்லப்படுது. மகாவிஷ்ணு இந்த பிரளயத்திலிருந்து, இந்த பெரும் சுழல் காற்றுல இருந்து இந்த உலகத்தை காப்பாத்துறதுக்கு சிவபெருமான் கிட்ட முறையிடும் போது சிவபெருமான் இந்த பெருங்காத்துல இருந்து உலகத்தை காப்பாத்துறதுக்கு ஆதிசக்தியால தான் முடியும்னு சொல்லி ஆதிசக்தியை நினைச்சு இந்த மந்திரத்தை உச்சாரணம் பண்ணுனா அதுக்கான வழிய அவளே கொடுப்பா அப்படின்னு நம்முடைய சிவபெருமான் மகாவிஷ்ணுவுக்கு சொல்லப்பட்டதா ஒரு தகவல் இருக்கு. அவர் கொடுத்த அந்த மந்திரத்தை சௌராஷ்டிர தீபகற்பத்தில் இருக்கக்கூடிய ஹாரித்ரா சரோவர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு மஞ்சள் நதியுடைய கரையில உட்கார்ந்து மகாவிஷ்ணு உச்சாரணம் பண்ண போக அந்த மஞ்ச மஞ்சள் இருந்த நதியினுடைய நடுப்பகுதியிலிருந்து ஒரு மஞ்சள் தாமரைங்கிறாங்க, இல்லைன்னா ஒரு மஞ்சள் மாடம்ங்கிறாங்க, அதுக்குள்ள இருந்து ஆதிசக்தியுடைய வடிவமாக இந்த பகலாதேவி வந்திருந்து அந்த தேவி அந்த உலகத்தையே அழிக்க காத்துக்கிட்டு இருந்த அந்த பெரும் புயலை வந்து தனக்குள்ள இழுத்துக்கிட்டு அத்தனையையும் அந்த உலகத்தை ஆட்டி படைச்சுக்கிட்டு இருந்த பிரளயத்தை ஒரு நொடி பொழுதுல கட்டுப்படுத்தி உலகமானது மறுபடியும் இயங்குறதுக்கு வழிவகை பண்ணி கொடுத்தாங்கன்னு சொல்லப்படுது. இப்படியாக அந்த பகலாதேவியுடைய அவதாரமானது ஒரு பெருங்காத்துல இருந்து சத்தியயுகத்தை தாண்டி அடுத்தடுத்த யுகங்கள் உருவாகிறதுக்கு, இந்த உலகமானது தொடர்ந்து இயங்குறதுக்காக உருவாக்கப்பட்டதுதான் இந்த அவதாரம் அப்படின்னு சொல்லப்படுது. இப்ப நம்ம ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறலாம். ஏன் சாக்த வழிபாடு பண்ணக்கூடியவங்க, சக்தி தேவிய முதன்மை தெய்வமாக பரபிரமமாக பார்க்கக்கூடியவங்க இந்த தசமகா வித்யாக்களை அதிகமாக கும்பிடுறாங்க, இந்த பகலாதேவிய அதிகமாக கும்பிடுறாங்க அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறலாம். மகாவிஷ்ணுவாலையும் சிவபெருமானாலையும் சாதிக்க முடியாத ஒரு விஷயத்த ஆதிசக்தியுடைய வடிவமாக வந்து இந்த பகலாதேவி தான் சாதிக்கணும் அப்படின்னு அவங்க எடுத்து பேசக்கூடிய சரித்திரம் இங்க இருக்கிறதுனால சாக்த வழிபாட்டை தூக்கி பிடிக்கக்கூடியவங்க, சக்தி வழிபாட்டை தூக்கி பிடிக்கக்கூடியவங்க இந்த பகலாதேவியை கும்பிடுறாங்க. இந்த கதையிலேயே ஒரு சிறு மாற்றத்தோடு சொல்லப்படும். அது என்னன்னா, அந்த மஞ்சள் தடாகத்திலிருந்து, அந்த மஞ்சள் நதிக்குள்ள இருந்து இந்த தேவி பிறந்து வரல. மகாவிஷ்ணு அந்த மந்திரங்களை உச்சாரணம் பண்ணும்போது அவருடைய நாபி கமலத்திலிருந்தே இந்த தேவி பிறந்து வந்து ஆதிசக்தி தன்னை அனுப்பி வச்சா அப்படின்னு சொல்லி பகளாமுகி பிறந்து அந்த அண்டசராசரத்தை தாக்கிக்கிட்டு இருந்த புயல்ல இருந்து இந்த உலகத்துக்கே விடுதலை கொடுத்தா அப்படின்னு ஒரு சின்ன மாற்றத்தோடு கதை சொல்லப்படும். இப்படி மஞ்சள் நிறத்திலேயே இந்த தேவி அவதரிச்சு வந்ததுனாலேயே இவளுக்கு வடநாட்டுல பீதாம்பரி அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. பீதாம்பரி, பீதாம்பரா தேவி அப்படின்னும் இந்த தேவியை சொல்லுவாங்க.
இது போக பிரம்மாஸ்திர ரூபிணி அப்படிங்கிற பேரும் இந்த தேவிக்கு இருக்கு. ஏன் இவளுக்கு பிரம்மாஸ்திர ரூபிணி அப்படின்னு பேரு வந்துச்சுன்னு சொல்லி கேட்டா, ஒரு சமயத்துல இவ தான் வெற்றியை கொடுக்கக்கூடிய தெய்வமாக, எதிரிகளை எல்லாம் கட்டுப்படுத்தக்கூடிய தெய்வமாக இருக்கிறதுனால இந்த தேவி கிட்ட வெற்றி அடையணும் அப்படிங்கிற காரணத்துக்காக ராமாயண காலகட்டத்துல ராமர் அனுமர் இவருக்கு இந்த தகவலை சொன்னாருன்னு சொல்றாங்க. அதை பத்தி சரியான குறிப்பு இல்லை. ஆனா அனுமர் தான் இந்த தேவியுடைய புகழ ராமருக்கு எடுத்து சொல்லி ராமர் வந்து இந்த தேவியை கும்பிட்டு அவகிட்ட இருந்து பிரம்மாஸ்திரத்தை வாங்கிட்டு போனாரு அப்படின்னு ஒரு கருத்தானது சொல்லப்படுது. சில இடங்கள்ல தேடி பார்க்கும்போது ராமர் சின்ன வயசுலயே பிரம்மாஸ்திரத்தை வாங்கிட்டாருன்னு சொல்லப்படுது. ஆனா இந்த தேவியுடைய வரலாற்றை தொட்டு சொல்லப்படக்கூடிய இடங்கள்ல சீதா தேவி கடத்தப்பட்டதுக்கு அப்புறமா அனுமரை ராமர் பார்த்ததுக்கு அப்புறமா தான் இந்த தேவி கிட்ட இருந்து அவருக்கு பிரம்மாஸ்திரம் கிடைச்சிச்சு. அந்த பிரம்மாஸ்திரத்தை பயன்படுத்தி தான் ராவணனை அவர் அழிச்சாரு அப்படின்னு ஒரு தகவல் சொல்லப்படுது. அதனால வெற்றியை கொடுக்கக்கூடிய தெய்வமாக இந்த தேவி இருக்கா அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். இது போக இந்த தேவி உருவானதுக்கு இன்னொரு கதையும் சொல்லப்படுது. அந்த கதை என்னன்னா, இந்த தேவி ஒரு அசுரனை, மதனாசுரன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு அசுரனை அழிக்கிறதுக்காகத்தான் இந்த பூமியில புறப்படுத்து வந்தாங்கிறாங்க. ஏன்னு சொல்லி கேட்டா, இவ்வளவு நேரம் இந்த தேவியுடைய படங்களை பூரா நீங்க பார்த்திருப்பீங்க. அதுல ஒரு அரக்கனுடைய நாக்கு புடிச்சு இழுத்த மாதிரி இந்த தேவியுடைய காட்சி இருக்கும். அந்த அரக்கன் தான் மதனாசுரன் அப்படின்னு சொல்லப்படக்கூடியவன். இந்த மதனாசுரன் பல வேள்விகளை எல்லாம் பண்ணி அதுல இருந்து பல வரங்களை வாங்கியிருக்கான். அதுல ஒரு முக்கியமான வரம் என்னன்னா, அவன் சொல்லக்கூடிய அத்தனையுமே பலிக்கும். அவன் வெவ்வேறு இடங்கள்ல இருந்து கூட வெவ்வேறு ஆட்களுக்கு சாபம் விட முடியும், அவங்களை அழிச்சு ஒழிக்க முடியும், மற்றவங்களுடைய வாழ்க்கையெல்லாம் அவன் பாழ்படுத்த முடியும். இப்படி ஏகப்பட்ட அட்டூழியங்களை இவன் பண்ணி வந்திருக்கிறான். மக்களுக்கு மட்டுமில்லாம தேவர்கள் வரைக்குமே இவனுடைய தொல்லையானது, இவனுடைய வாக்கின் வன்மையானது, இவனுடைய அந்த வாக்கு சித்தியானது பளிச்சு வந்திருக்கு. அதனால இந்த உலக மக்களும் தேவர்களும் எல்லாருமே சொல்லொன்னா துயரங்களுக்கு ஆளாகி நிற்கும் போது இவங்க இந்த தேவி கிட்ட தேவர்களெல்லாம் போய் தேவி கிட்ட முறையிடும் போது அவ பகலாமுகியாக அவதரிச்சு வந்து அந்த வாக்கு வன்மையின் காரணமாக, அந்த வாக்கு சித்தியின் காரணமாக இந்த உலகத்தை பாடாப்படுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த மதனாசுரன் கிட்ட இருந்து விடுதலை வாங்கி கொடுக்கறதுக்காக அவனுடைய வாக்கு வன்மைக்கு காரணமாக இருந்த அவனுடைய நாக்கையே துண்டிச்சா அப்படின்னு வரலாறு சொல்லப்படுது. அதனாலதான் இந்த தேவியுடைய படங்கள்ல நாக்கை இழுத்து பிடிச்ச மாதிரியாக நம்ம அவளை பார்க்கிறோம். இதுல அந்த அசுரன் இறக்கக்கூடிய தருவாயில தேவி கிட்ட ஒரு கோரிக்கை வச்சானா, இனிமேல் தேவி காட்சி கொடுக்கக்கூடிய இடங்கள்ல தானும் இந்த அசுரனும் அவனுடைய நாக்கு அறுபடுறதும் பார்க்கும்படியாகவே எல்லா இடங்கள்லையும் அந்த தேவியுடைய உருவங்கள் இருக்கணும் அப்படின்னு அவன் கேட்டுக்கிட்டதுனால இன்னைக்கு வரைக்கும் நிறைய இடங்கள்ல பகளாமுகி தேவியானவள் அந்த அசுரனோடையே சேர்ந்து நமக்கு காட்சி கொடுக்கிறா அப்படின்னு சொல்றாங்க. ஏன் இந்த அசுரனுக்கு அவன் கேட்டுக்கிட்டதின்படி இப்படி ஒரு சிறப்பு வரத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டா, இந்த அசுரனுக்கு ஒரு முற்பிறவி இருந்திருக்கு. அந்த முற்பிறவியில அவன் ஒரு மிகச்சிறந்த தேவகணமாக இருந்து தேவிக்கு தொண்டுகளை செஞ்சு வந்திருக்கான். அப்படிப்பட்ட நேரத்துல தேவியோடு சேர்ந்து அந்த தேவலோகத்துல அவன் வாழ்ந்து வரக்கூடிய நேரத்துல ஒரு நாள் தேவி ஒரு கடுமையான தியானத்துல இருக்கும்போது அவளுடைய மந்திரங்களை இவன் சத்தம் போட்டு உச்சாடனம் பண்ணியிருக்கான். அது தேவியுடைய தியானத்தையே கலைக்கக்கூடிய அளவுல கொஞ்சம் கூட பொறுமை இல்லாம நிதானம் இல்லாம அவனுடைய வாக்கின் வன்மையை அவன் காட்டினதுனால அவனுக்கு தேவி சாபம் கொடுத்து பூலோகத்துல அசுரனாக பிறந்து வந்து எப்படி சத்தம் போட்டு அவனுடைய வாக்கின் வன்மையால இந்த கோபத்துக்கு ஆளாகி போனானோ அதே மாதிரியே அசுரனாக பிறந்ததுக்கு அப்புறமாகவும் இதே வாக்கின் வன்மையாலேயே அவன் சீரழிஞ்சு போவான் அப்படின்னு அந்த தேவி சொல்ல போக அதே மாதிரியே நடந்து கடைசியாக அந்த அசுரனுடைய வதம் முடிஞ்சதுக்கு அப்புறமா தேவியோடையே போய் அவன் சேர்ந்துட்டா அப்படின்னு கதையானது சொல்லப்படுது. இந்த ரெண்டு கதைகளை தாண்டி இன்னொரு கதையும் சொல்லப்படும். அது என்னன்னா, ஒரு சமயத்துல கைலையங்கிரியில பார்வதியும் பரமசிவனும் இருக்கும்போது பரமசிவன் ஒரு நித்திய யோக நிலையிலே இருந்திருக்காரு. ஆனா பார்வதி தேவிக்கு அந்த நேரத்துல வயிற்று பசி எடுத்ததுனால சிவபெருமான தனக்கு படியளக்கும்படி அந்த தேவி வேண்டுறாங்க. அப்போ முழிச்சு பார்த்த சிவபெருமான் கொஞ்ச நேரம் பொறுத்துருமா, அதுக்கப்புறமா சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லி 2-3 தடவை தேவி அவரை எழுப்ப அவர் மறுபடியும் யோக நிலைமைக்கு போக அப்புறமா சாப்பிடலாம் அப்புறமா சாப்பிடலாம்னு தேவியை பட்டினி போட்டிருக்காரு. இதனால தேவி ஒரு சமயத்துல அவங்களுடைய ஒட்டுமொத்த சக்தியுமே அந்த இடத்துல உணவில்லாம அவங்க சுருண்டு விழக்கூடிய நேரத்துல அந்த கோபாக்னியின் காரணமாக சிவபெருமானையே தன்னுடைய கணவனையே அப்படியே எடுத்து அந்த பசியினுடைய காரணமாக முழுங்கிட்டாங்கன்னு சொல்றாங்க. அப்படி தேவி முழுங்கினதுக்கு அப்புறமா அவளுடைய உடம்புக்குள்ள இருந்த சிவபெருமானுடைய அந்த சக்தியானது அவளுடைய உடம்பை தாண்டிக்கிட்டு புகையாக கிளம்பி வந்துச்சாம். இப்படி பார்வதி தேவி சிவபெருமானையே அண்ணாக்க போட்டு உட்கார்ந்துருக்காளே, எந்த ஒரு கோலம் தான் பகளாமுகி கோலம் அப்படின்னு சொல்லப்படுது. அவளுடைய உடம்புல இருந்து அந்த புகையாக கிளம்பி வந்துச்சே, அந்த புகை தான் தசமகா வித்யாக்கள்ல இன்னொரு தேவியாக வரக்கூடிய தூமாவதி தேவி அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறமா ஒரு வழியாக பகலாமுகியுடைய உடல்ல இருந்து சிவபெருமான் பிரிஞ்சு வந்தாரு. வந்து நீ இந்த தோற்றத்துல பகலாமுகியாக அறியப்படுவ அப்படின்னு சொன்னாருன்னு இன்னொரு கருத்தும் சொல்லப்படுது. இப்படியாக இந்த தேவி உருவானதுக்கு பின்னால நிறைய கருத்துகள் சொல்லப்படுது. இப்போ இவளுடைய பேரை நம்ம கவனிக்கணும். பகளாமுகி அப்படின்னு சொல்றாங்களே, வடமொழியில பகலா அப்படின்னு சொன்னா கொக்குன்னு அர்த்தமாம். அப்படி இல்லாம பகா அப்படின்னு சொன்னா கூட நாரைன்னு அர்த்தமா. அதாவது கொக்கு மாதிரியாக முகியை முகத்தை கொண்ட தேவியாக இருக்கிறா. கொக்கு முகமாக நாரை முகமாக இருக்கக்கூடிய தேவி அப்படிங்கிறதுனால இவளுக்கு பகளாமுகி அப்படின்னு பேரு வந்துச்சுன்னு ஒரு கருத்து இருக்கு. இன்னொரு கருத்து என்னன்னா, எப்படி சிவபெருமான ஒரு கொக்கானது ஒரு மீனை அப்படியே விழுங்குமோ அண்ணாக்க போடுமோ, அது மாதிரி சிவபெருமானையே இவ விழுங்குனதுனால இவளுக்கு பகலாமுகின்னு பேரு அப்படின்னு சொல்லப்படுது. இன்னும் சில இடங்கள்ல இந்த தேவி எல்லாரையும் கட்டுப்படுத்தக்கூடிய தேவியாக இருக்கிறாய், எதிரிகளை கட்டுப்படுத்தக்கூடிய தேவியாக இருக்கிறாள். எப்படி ஒரு கொக்கானது தன்னுடைய நிலைமையை அப்படியே கட்டுப்படுத்தி வச்சு எதிரியை விழுங்குமோ, அது மாதிரி எதிரிகளை கட்டுப்படுத்தி முடக்கி வைக்கக்கூடிய தேவியாக இருக்கிறதுனாலையும் இவளுக்கு பகளாமுகி அப்படிங்கிற பேரானது பொருந்தும் அப்படின்னு சொல்லப்படுது. எந்த தேவி அசுரனுடைய நாக்கை எப்படி பிடிச்சி இழுக்கிறாங்களோ அதே மாதிரியே அசுரனை தாக்குறதுக்காக தன்னுடைய கையில ஒரு தண்டத்தோடையும் காட்சி கொடுப்பாங்க. அந்த தண்டத்தையும் நம்மளால பல இடங்கள்ல பார்க்க முடியும். இந்த தேவிக்கு முக்கண் இருக்கும். எப்படி சிவபெருமானுக்கு 3 கண்கள் இருக்கோ அதே மாதிரி 3 கண்கள் கொண்ட தேவியாகவும் இவள் அறியப்படுறா. நிறைய இடங்கள்ல 4 கரம் கொண்ட தேவியாக இவ பார்க்கப்பட்டாலும் சில இடங்கள்ல 2 கரம் கொண்ட தேவியாகவும் இருக்கா. இவள் அணியக்கூடிய மாலையாக இருக்கட்டும், அமரக்கூடிய தாமரையாக இருக்கட்டும், சில இடங்கள்ல சிங்க வாகினியாக இருப்பா. தங்க மண்டபமாக இருக்கட்டும், அவளுடைய உடை, அவளுடைய அணிகலன்கள், அவளுடைய தலையில சூடக்கூடிய பிறைச்சந்திரன், இது அத்தனையுமே இந்த தேவிக்கு மஞ்சள் நிறமாகவே இருக்கும். ஒரு கோபத்தினுடைய ஒரு வடிவமாக, ஒரு உக்கிர தேவியாக, ஒரு வெறிகொண்ட தேவியாகவே இவள் பல இடங்கள்லையும் சித்தரிக்கப்பட்டிருக்கிறாள். இந்த தேவியை கும்புறதுக்கு எங்கெல்லாம் போகலாம், எங்கெல்லாம் இந்த தேவிக்கான கோயில்கள் இருக்கு அப்படின்னு சொல்லும் போது, சாதாரண மக்கள், சாதாரண குடும்ப வாழ்க்கையை நடத்தக்கூடிய மக்கள் அஸ்ஸாம்ல இருக்கக்கூடிய கவுஹாத்தி கோயிலுக்கு பக்கத்திலேயே கவுஹாத்தியில காமாக்கியா கோவில்னு ஒரு கோவில் இருக்கு. அந்த காமாக்கியா தேவியுடைய கோயிலானது தாந்திரீகங்களுக்கெல்லாம் தலைமையிடம் அப்படின்னு சொல்லும்படியாக அந்த கவுஹாத்தி காமாக்கியா கோயில் இருக்கும். அதுக்கு பக்கத்திலேயே தசமகா வித்யாக்களுக்கு நிறைய கோயில்கள் இருக்கும். அப்படியாக அந்த கோயிலிருந்து சில மீட்டர்கள் தொலைவுலேயே இந்த தேவிக்கான கோயிலை நம்மளால பார்க்க முடியும். அதுபோக இமாச்சல பிரதேசத்துல பாங்கண்டி அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துல இந்த தேவிக்கான ஒரு பெரிய சன்னதியானது இருக்குது. கர்நாடகத்துல கோலாருக்கு பக்கத்துல விருப்பாட்சி அப்படிங்கிற இடத்துலயும் இந்த தேவிக்கான கோயில் இருக்கு. நேபாளத்துல குறிப்பா சொல்லணும்னா நேபாளத்துல இந்த தேவி ஒரு முக்கியமான தேவி. நேபாளத்தில் இருக்கக்கூடிய தாந்திரீகர்கள் இந்த தேவியை ரொம்பவே பெரிய அளவுல கும்பிடுவாங்க. நேபாளத்துடைய மன்னர்கள்லாம் கூட இந்த பகலா தேவியுடைய சிறந்த பக்தர்களாக இருந்திருக்காங்க. அதனால நேபாளத்துல இருக்கக்கூடிய பத்தான் அப்படிங்கிற இடத்துலையும் இந்த தேவிக்கான ஒரு பெரிய கோயில் இருக்கு. மத்திய பிரதேசத்துல இந்த தேவிக்கான வழிபாடு ரொம்பவே சிறப்பா இருக்கும். அதுக்கு காரணம் என்னன்னு சொல்லி கேட்டா விக்ரமாதித்தன்.
விக்ரமாதித்த ராஜா நிறைய தாந்திரீக மாந்திரீக முறைகளை எல்லாம் பயன்படுத்தி தன்னுடைய சக்தியை பெருக்கிக்கிட்டே இருப்பாரு. அவரு ஒரு மிகச்சிறந்த சாக்த வழிபாட்டுக்காரர், ஒரு மிகச்சிறந்த காளி பக்தர் அப்படின்னு நமக்கு தெரியும். அப்படியாக நிறைய சக்தி தேவிகள், நிறைய தசமகா வித்யாக்களுடைய கோயில்களை அவர் உருவாக்கி வச்சிருந்தாரு. அந்த கோயில்களுக்கெல்லாம் போய் நிறைய பூஜைகளை பண்ணி தன்னுடைய சக்தியை அவர் பெருக்கிக்கிட்டே இருப்பாரு அப்படிம்பாங்க. அது மாதிரி விக்ரமாதித்தனுடைய முக்கியமான கோயிலாக சொல்லப்படக்கூடிய உஜ்ஜயினி கோயில் இருக்கே, அந்த உஜ்ஜயினி காளியம்மா கோயில்ல இருந்து ஒரு 90 கிலோமீட்டர் தள்ளி நல்கேடா அப்படிங்கிற இடத்துல இந்த பகளாமுகி தேவிக்கான கோயில் இருக்கு. அங்கேயும் விக்ரமாதித்தன் வந்து பூஜைகள் எல்லாம் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நல்கேடா கோயிலுக்கு இன்னொரு சிறப்பும் இருக்கு. அது என்னன்னா, அந்த கோயில் இருக்கிறதே சுத்தியும் 4 பக்கத்திலையுமே மயானம் இருக்கக்கூடிய ஒரு அமைப்புல தான் இந்த நல்கேடா பகளாமுகி கோயிலே இருக்குது அப்படிங்கிறது தான் அதுல ரொம்பவே மிகச்சிறப்பான விஷயம். அங்க இருக்கக்கூடிய அத்தனை ஆத்மாக்களையும் அடக்கி ஆளக்கூடிய தெய்வமாக இந்த தேவி இருக்கிறா அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறலாம். காசியில மணிகர்ணிகா சுடுகாடுன்னு சொல்லுவாங்க பாருங்க, அதுக்கு ரொம்ப பக்கத்திலேயே ஒரு கோயிலானது இந்த தேவிக்காக இருக்குது. இந்த தேவி எந்த அளவுக்கு அடுத்தவங்களை, அதாவது அவளை உச்சாடனம் பண்ணக்கூடிய அவளுடைய பக்தர்களுடைய எதிரிகளை கட்டுப்படுத்துவா அப்படின்னு சொல்லி கேட்டா, ஊமைய கூட பேச வைப்பா, நல்லா பேசுறவனையும் ஊமையாக்கி வைப்பா, தோல்விகளை பூரா வெற்றியா மாத்தி கொடுப்பா. அதே நேரத்துல அறிவாளியா இருக்கிறவனை கூட அற்ப முட்டாளா மாத்தணும் அப்படின்னு சொன்னா கூட மாத்தி வைப்பா. மரணத்தை நெருங்கிக்கிட்டு இருக்கக்கூடியவனை, துன்பத்துல உழவக்கூடியவனை கூட இன்பமான ஒரு சூழ்நிலைக்கு மாத்தி வரக்கூடிய ஆளாகவும் இந்த தேவி இருப்பா. தன்னுடைய பக்தன் நல்லெண்ணத்தோட வேண்ட அத்தனை விஷயங்களையும் நடத்தி கொடுப்பா. அவனுடைய எதிரிகளை அப்படியே கட்டுப்படுத்தி வச்சு மண்ணோட மண்ணாக்கி போடுவா. அதனாலேயே இந்த தேவியுடைய பேருக்கு இன்னொரு அர்த்தமும் கற்பிக்கப்படும். பகளாமுகி அப்படிங்கிற அந்த பேரானது சமஸ்கிருதத்துல வல்காமுகி அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. இந்த வல்கான்னு சொன்னா கடிவாளம், கடிவாளம் போடக்கூடிய தேவியாக இருக்கிறா அப்படிங்கிற வல்காமுகி தான் பிற்காலத்துல பகலாமுகியாக மாறி போச்சு அப்படின்னு சில பேர் கருத்துக்களை சொல்றாங்க. இந்த தேவியுடைய வரலாறையும் அவளுடைய சிறப்பம்சங்களையும் கேட்க கேட்க இந்த தேவியை வீட்டுல வச்சு கும்பிடலாமா, இந்த தேவியை போய் முதல்ல கும்பிடலாமா அப்படின்னே நமக்கு நிறைய கேள்விகள் வரலாம். எப்படி காளி தேவியை கும்பிடுறதுல மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கோ அதே மாதிரி தான் இந்த தேவியை கும்பிடுறதுலையும் நிறைய மாற்று கருத்துக்கள் எல்லாம் நம்முடைய மத்தியில சுத்திக்கிட்டு இருக்கு. ஆனா மேல சொன்ன கோயில்கள்ல எல்லாம் போய் கண்டிப்பாக இந்த தேவியை நம்ம கும்பிட்டுக்கிறலாம். நம்முடைய தமிழ்நாட்டுல திருநெல்வேலியிலேயே கல்லிடைக்குறிச்சிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய தெற்கு பாப்பாங்குளத்திலேயே இந்த தேவிக்கான ஒரு கோயில் இருக்கு. அங்கேயும் போய் நம்ம இந்த தேவியை கும்பிட்டு வர முடியும். இந்த தேவியை கும்பிடும் போது பில்லி சூனியத்துல கட்டுப்பட்டவங்களுக்கெல்லாம் அதுல இருந்து விடிவு கிடைக்கும். விபத்துகள் எல்லாம் எதிர்பாராம நிறைய விபத்துகள்ல சிக்கக்கூடியவங்க இந்த தேவியை கும்பிட்டு வந்தாங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு நன்மை நடக்கும். அதுக்கப்புறம் விபத்துகளை சந்திக்க மாட்டாங்க.
துர்குணம் பிடிச்சவங்களுடைய பார்வை கண்ணேரெல்லாம் நமக்கு எந்த அளவுக்கு தீங்கு விளைவிக்குமோ அதுல இருந்தெல்லாம் இந்த தேவி நம்மளை காப்பாத்தி வைப்பா. நோய் நொடி அண்டாம பஞ்சமெல்லாம் நம்முடைய குடும்பத்தை தாக்காம இந்த தேவியானவள் நம்மளை காப்பாத்தி கொடுப்பா. இந்த தேவி உருவானது ஒரு செவ்வாய்க்கிழமையில சதுர்த்தசி திதி அப்படின்னு சொல்லப்படுது. இவளை கும்பிடுறதுக்காக ராமாயண காலகட்டத்துல எப்படி ராமர் வந்தாரோ அதே மாதிரி மகாபாரத காலகட்டத்துல பஞ்ச பாண்டவர்களையும் போய் மகாபாரதத்துல அந்த குருட்சேத்திர போர் நடக்கிறதுக்கு முன்னால இவளுடைய அருளை வாங்கிட்டு வாங்க, அப்பத்தான் உங்களுடைய பகைவர்களை எல்லாம் அழிக்க முடியும் அப்படின்னு சொல்லி கிருஷ்ண பரமாத்மாவே பஞ்ச பாண்டவர்களை இந்த தேவியை போய் கும்பிட்டு வரும்படி அறிவுரை சொல்லி அனுப்பியிருக்காரு. அதே மாதிரியே அவங்களும் இந்த தேவியை கும்பிட்டு வந்து அந்த வெற்றி கனியை பறிச்செடுத்தாங்க. கோர்ட்டு கேஸ்ன்னு கஷ்டப்படக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த தேவி ஆறுதல் கொடுப்பா, அவங்களுடைய வழக்கெல்லாம் வெற்றி அடைகிறதுக்கு உதவி செய்வான்னு சொல்லப்படுது. எப்படி பேச்சை முடக்கக்கூடியவளாக கட்டுப்படுத்தக்கூடியவளாக இந்த தேவி இருக்கிறாளோ அதே மாதிரியே வாக்கு வல்லமையை கொடுக்கக்கூடிய தேவியாகவும் இவ இருக்கிறா. அதே மாதிரி தொழில் போட்டியில எல்லாம் வெற்றி கொடுக்கக்கூடிய தேவியாகவும் இந்த தேவி பார்க்கப்படுறா. ஸோ இதுவரைக்கும் இந்த தேவியை சராசரி மனிதர்கள் எல்லாம் எப்படி கும்பிடலாம், இவளுடைய கோயில்கள் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம். இப்ப தாந்திரீக முறைப்படி எப்படி இந்த தேவியை கும்பிடுவாங்க அப்படிங்கிறத நம்ம சுருக்கமா நம்ம எவ்வளவு தெரிஞ்சுக்கிறணுமோ அந்த அளவுல மட்டும் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இந்த தேவியுடைய சில படங்களை நீங்க பார்க்கும்போது இந்த தேவி ஒரு சவத்தின் மேல உட்கார்ந்த கோலத்துல இருக்கிறத நம்ம பார்ப்போம். இதே மாதிரி தசமகா வித்யாக்கள்ல நிறைய தேவிகள், குறிப்பா சொல்லணும் அப்படின்னு சொன்னா காளி தேவி, தாராதேவி, சின்னமஸ்தா தேவி, மாதங்கி தேவி, பைரவி தேவி இவங்கெல்லாம் கூட சவத்தின் மீது நின்று கொண்டோ இல்லைன்னா உட்கார்ந்து கொண்டோ இருக்கக்கூடிய தோற்றத்தை பார்ப்போம். இதுல சில தேவிகள் எல்லாம் சிவபெருமானுக்கு மேல நிற்கக்கூடிய ஒரு அமைப்புல இருப்பாங்க. அதுக்கு பின்னால ஒரு ஆழ்ந்த கருத்து சொல்லப்படும். அதாவது தேவியானவள் எந்நேரமும் இயக்க நிலையில இருப்பா. ஆனா சிவம்னு சொல்லப்படக்கூடிய அந்த பரமசிவமானது அது எந்த நேரத்திலும் மாறாத ஒரு சுயம்புவாக அதே நிலையில இருக்கும். அதனால சிவபெருமான் படுத்த நிலையிலையும் தேவியானவள் நின்ற நிலையிலேயோ அமர்ந்த நிலையிலேயோ இருக்காங்கன்னு ஒரு மிக ஆழ்ந்த கருத்தானது சொல்லப்படும். ஆனா இங்க இருக்கக்கூடிய பகளாமுகி தேவியானவள் எப்படி ஒரு பிரேதத்தின் மீது ஒரு சவத்தின் மீது அமர்ந்திருக்கிறாளோ அதே மாதிரியே இந்த தேவியை வழிபாடு பண்ணக்கூடிய அந்த தாந்திரீக முறைப்படி, அந்த தாந்திரீக முறைகள் எப்படி சொல்லப்படுதுன்னா சவசாதனா அப்படின்னே சொல்லுவாங்க. சவத்தின் மீது இருந்து இந்த தேவியுடைய மந்திரங்களை எல்லாம் உச்சாடனம் பண்ணி அவர்களுடைய குருமார்கள் எல்லாம் தாந்திரீக முறைப்படி தாந்திரீக நூல்கள்ல அந்த அதர்வண வேதத்துல எப்படியெல்லாம் சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கோ அப்படியெல்லாம் இந்த தேவியை பூசை பண்ணி அவளுடைய வரத்தை எல்லாம் அவளுடைய பக்தர்கள், இந்த தாந்திரீக முறைப்படி கும்பிடக்கூடிய பக்தர்கள் எல்லாம் அந்த மாந்திரீகவாதிகள் அந்த தாந்திரீகவாதிகள் எல்லாம் வாங்கிக்கிடுவாங்க அப்படின்னு ஒரு கருத்து சொல்லப்படுது.
எப்படி சவசாதனா பண்ணக்கூடியவங்க கோயில்களுக்கெல்லாம் வர வேண்டாம், அவங்க இந்த தேவியை கும்பிடுறதுக்காகவே சில குறிப்பிட்ட இடங்கள் எல்லாம் சொல்லப்படுது. ஒரு சரியான இடமும் சரியான நேரமும் சரியான முறையையும் இவங்க ஒரு குருவுடைய ஆலோசனைப்படி கடைபிடிச்சு முற்காலத்துல எல்லாம் இந்த தேவியை கும்பிட்டு வந்திருக்காங்க. இதுல எது தப்பி போனாலும் ஒரு குருவுடைய ஆலோசனை இல்லாம அவங்களே இந்த முயற்சிகளை எடுத்தாங்க அப்படின்னு சொன்னா விபரீதமான முடிவுகள் எல்லாம் ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பாழடைஞ்ச வீட்டுக்குள்ளேயோ, ஒரு ஆத்தங்கரையிலேயோ, ஒரு மலையிலேயோ, ஒரு புனிதமான இடத்துலயோ, ஒரு வில்வ மரத்தடியிலேயோ, ஒரு காட்டுக்குள்ளேயோ, ஒரு சுடுகாட்டுக்குள்ளேயோ இந்த சர்வசாதனாவானது அந்த காலத்துல மாந்திரீகவாதிகளாலையும் தாந்திரீகவாதிகளாலையும் பண்ணப்பட்டிருக்கு. அதை பண்றதுக்கு முன்னால ஒரு மிகப்பெரிய சங்கல்பத்தை என்ன வேணும் அப்படிங்கிறத அவங்களுடைய மனசுல நினைச்சுக்கிட்டு அந்த சங்கல்பத்தை எடுத்துக்கிட்டு எந்தவித பயமும் இல்லாம, எப்படி நம்முடைய காசியில எல்லாம் அகோரிகள் எல்லாம் அந்த பிணங்களோட இருந்து அதை எரிச்சு அது மேல உட்கார்ந்து அந்த பிணங்களோடு எப்படி அவங்களுடைய பூஜை முறைகள் எல்லாம் இருக்கோ அது மாதிரியான ஒரு முறையைத்தான் இந்த பகலாமுகிய சாதாரண முறையில் இல்லாம அகோரிகள் எல்லாம் கும்பிடக்கூடிய அளவுல இப்படி இந்த தேவிய உச்சாடனம் பண்ணி அவளுடைய அந்த அருளை எல்லாம் வாங்கக்கூடிய ஒரு முறையானது இந்த சாக்த வழிபாடு பண்ணக்கூடியவங்க எல்லாம் சில நேரங்கள்ல பண்றாங்க. அப்படி இந்த தேவியை நோக்கி அவங்க கும்பிடும்போது பலி கொடுக்கக்கூடிய வழக்கமெல்லாம் இருக்குது. அது போக இந்த தேவியை அவங்க கும்பிடக்கூடிய அதே நேரத்துல அவங்க உட்கார்ந்திருக்கக்கூடிய சவத்தினுடைய இதயத்துல காரண பிசாசி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இன்னொரு தேவதையும் இருக்குமாம். அந்த தேவதை வெளிப்பட்டு வந்து அவளுக்கு காதுக்கு பக்கத்துல இருந்து முற்காலத்துல நடந்தது, பிற்காலத்துல வரப்போறது அப்படின்னு அத்தனை விஷயங்களையும் ஒரு உருவமில்லாத தேவியாக, ஒரு உருவமில்லாத தேவதையாக வந்து இப்படி உச்சாடனம் பண்ணக்கூடிய பக்தன் கிட்ட பேசக்கூடிய ஒரு சக்தியும் கிடைக்குமாம். இப்படி இந்த தாந்திரீக மாந்திரீக வழிபாட்டு முறைகள்ல ஏகப்பட்ட விஷயங்கள், இன்னமுமே நம்ம தொட்டு பேசாத ஏகப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இந்த பகளாமுகி தேவியுடைய வழிபாட்டுக்குள்ள இருக்கு. நம்ம சேனல்ல ஏற்கனவே தசமகா வித்யாக்கள்ல சில தேவிகளுடைய வரலாறுகளை போட்டிருக்கோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு ஏற்கனவே நம்ம போட்டிருக்கக்கூடிய தூமாவதியுடைய வரலாறா இருக்கட்டும், காளியுடைய வரலாறா இருக்கட்டும், இதையெல்லாம் நீங்க சேர்த்தே பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.